நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Salem நகரத்தார் மகளிர் மன்றத்தின் சார்பாக நாடகம் kalyanamam kalyanam நடைபெறுகிறது.
Hello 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 hello.
அனைவரும் கண்டுகளிக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சேலம் நகரத்தார் மகளிர் மன்றம் நடத்தும் kalyanamam kalyanam-நாடகம். இப்போ நாடகத்துக்குள்ளே போயிடலாமா? தெய்வானை ஆச்சி ஓய்வாக வளவில் அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய மூத்த மகள் விசாலாட்சியும் அவருடைய மகள் மீனவும் வருகிறார்கள்.
வாசாலா வாமீனோ,
ஆமாத்தா,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் அத்தா.
என்ன உன் மக வரையிலே லேப்டாப்பும் கையுமா வரா?
ஆமாத்தா, இன்னைக்கு அவளுக்கு என்னமோ ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்காம், அதனால லேப்டாப்பையும் எடுத்துக்கினே இங்கே வந்துட்டா.
மக்களுக்கு பச்சி நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கா ஆத்தா. நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்பச்சி நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்கோம். காப்பி கீப்பி குடிக்கிறியாத்தா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆத்தா, வெயில தாங்க முடியல. இந்த ஒரு ஓடி தண்ணி குடிச்சிட்டு வாரேன்.
ஆ, அப்படியே இந்த காத்தாடியும் தட்டி விட்டு வாத்தா.
சரி ஆத்தா.
ஏத்தா, சின்ன பிள்ளைங்க தரையில காலை கையை மடக்கி உட்காந்தா உடம்புக்கு நல்லா இருக்கும் சாந்தி வரைக்கும்.
சரி ஆத்தா, இப்போத்தான் கோயிலுக்கு போய் மாவிளக்கு வச்சுட்டு வந்தோம். உங்களுக்கும் மாவிளக்கு வந்தோம். இந்தாங்க மாவிளக்கு ஆத்தா.
என்னத்தா இலகுனாப்புல இருக்கே மாவிளக்கு, வெள்ளம் கூடி போச்சா?
உடனே சொல்லிருவீங்களே, கொஞ்சம் வெள்ளம் கூடித்தேன் தா போச்சு.
வாசத்தப்பா, இந்த ஆச்சி வந்திருக்கா, வந்து பாரு.
வாசாலாச்சி, நல்லா இருக்கியா?
தம்பி சாத்தப்பா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். உன் மக லேப்டாப்பும் கையுமா உள்ள உட்காந்துருந்தா, அவளை பார்த்துட்டு தான் வர்றேன். என்ன மகளுக்கு கல்யாணம் பேசுறியா?
பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
அவளே வருஷத்துக்கு 20 லட்சம் ரூபா வாங்குறா. அதை விட கூட வாங்குற பையனை தானே ஒத்துக்குவா.
அப்படித்தான் பார்க்கணும்.
கல்யாண தாக்கம் ஏதாவது வந்தா பையனை போய் நேர்ல பார்த்து பேசி முடிவு பண்ணுங்க. போட்டோல மட்டும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. என்ன மாதிரி நான் தான் போட்டோல பார்த்துட்டு கட்டுனா அந்த பிள்ளைய தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் கையை கட்டி நின்னேன். அன்னைக்கு கட்டின கை இன்னைக்கு வரைக்கும் நான் இறக்கவே இல்லை. ஏத்தா வள்ளியம்மா உள்ள தூங்கிட்டு தானே இருக்கா?
நீ வேற சும்மா ரப்பச்சே, அவளை வம்பளுக்குலாம் சரியா வராது.
இல்லாத்தா போட்டோல பார்த்தா நம்ம பிள்ளைங்க அசத்தலா தான் இருக்காங்க. நேர்ல பார்த்தா தான் ஆத்தி அந்த பிள்ளையா இதுன்னு கேட்க தோணுது. அம்பட்டும் இந்த போட்டோகிராஃபர்களும் பியூட்ரிஷனும் பண்ற வேலையை உள்ளேயே மாத்தி போடுறாங்க. அதுக்கு தான் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நேர்ல உட்காந்து பேச சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணணும்.
தம்பி, நீ சொல்கிற மாதிரி நம்ம மீனுக்கு 30,000 சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு மாப்பிள்ளை தாக்க எங்கள் சின்ன மாமியார் சொன்னாங்க. ஆனால் அந்த பையன் ஆத்தா பச்சியோட ஒன்றா இருக்காளாம். இவன் அதெல்லாம் ஒத்து வராது, தனியாக வருவாளான்னு கேட்டு பேசுங்கங்கிறான். ஏண்டா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிச்சோம்னு வேலையா இருக்கு.
படிக்க வச்சது தப்பு இல்லை.
மைக்கை கொஞ்சம் கரெக்டாக வாய்.
ஹலோ, படிக்க வச்சது தப்பு இல்லை. பொம்பளை பிள்ளைங்க படிப்பு வந்தா நல்லா படிக்கத்தான் வைக்கணும். என்ன மேற்படிப்பு படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசி கல்யாண வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. நல்ல வேலைக்கு கூட படிக்கிற பையனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அடம் பிடிக்காம இருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
தம்பி, அவளை கூப்பிட ஆயா கூப்பிட்றான்னு என்னன்னு கேட்போம்.
ஆத்தா மீனு வாத்தா, இங்க ஆயா கூப்பிடுறா.
ஏத்தா, இந்த பால் கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சு வச்சிருக்கேன் மாவு, எடுத்தாந்து உருட்டு.
கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்கப்பா மைக்கை, கொஞ்சம் வாய் கிட்ட வர மாதிரி கொஞ்சம்.
இந்த எடுத்துக்கின்னு வாரியா ஆத்தா.
சரி, இந்த இங்கே வைங்க, இங்கே கிளிப் போட்டு விடுங்க.
மக என்னை பற்றி குறையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்களா?
அவ்வளோ சொல்லுங்க, அவ்வளோதான்.
குறையெல்லாம் ஒன்றும் சொல்லலாத்தா. நீ நல்லா படிச்சிருக்க, நல்ல வேலையில் இருக்க அப்படின்னு நல்லா தான் சொல்கிறா.
ஓகேவா? ஆஃப் ஆயிருக்கா ஆன் ஆயிருக்கா பாருங்க. நீங்கள் பேசுங்க, வாய்க்கிட்ட வச்சுக்கோங்க.
உனக்கு என்னத்தா சமைக்கலாம் கற்றுக்கிட்டியா?
சமையலா? ஆயா, எனக்கெல்லாம் ஈஸியான சமையல் தான் தெரியும். Instant dosa mix, instant idli mix, readymade sambar mix, instant vada mix. ஆயா, நீங்க எப்படி வடை சுடுவீங்க?
நாங்கள் என்ன உளுந்தம்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஆட்டி வழுவழுன்னு தட்டி மொறு மொறுன்னு சுடுவோம்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும்? இன்ஸ்டன்ட் வடை மிக்ஸ் வாங்கினா ஒரு வடை மேக்கர் ஃப்ரீயாக தராங்களாம். அதில் 2 நிமிஷத்தில் வடை ரெடி. அதே கம்பெனியில் மசாலா பணியாரம், பால் பணியாரம், வெள்ளை பணியாரத்துக்கெல்லாம் ஒரு மேக்கர் வந்துருச்சு. அந்த வெள்ளை பணியாரம் மேக்கரில் வெள்ளை பணியாரம் சுட்டா அப்படிதான் கரைக்கூடி வருமா.
நீ வேற, இந்த மேக்கர்லாம் எனக்கு ஒன்றும் புரியலை. நம்ம ஆளுக மண்டி பச்சடி துவட்டல்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல அது அவசியம் அத்தா. இப்போ நம்ம பிள்ளைங்களே யூடியூப்பில் நொடியில் சமையல், மீனூஸ் கிச்சன், அனூஸ் ரெசிபின்னு எல்லாம் பண்ணுறாங்க. அதை பார்த்து நீ கற்றுக்காத்தா.
ஆயா கத்துக்கவெல்லாம் டைம் இல்லை ஆயா. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி ஒரு குரூப்ல என்னை ஆட் பண்ணியிருக்கா. அந்த குரூப்போட பேரு ஸ்மார்ட் குக். அதில் சைனீஸ், இத்தாலியன், செட்டிநாடு ரெசிபிஸ்க்கெல்லாம் எக்ஸ்பர்ட்டான குக் இருப்பாங்களாம். அதில் ஒரு குக்கை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் சொல்கிற லிங்கெல்லாம் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிடுவோம். அவங்க எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு குக் ரெஜிஸ்டர் பண்ணட்டுமா?
எனக்கு அந்த குக்கு கத்திரிக்காயெல்லாம் வேண்டாம். நான் ஐயாவுக்கு சுட சுட அப்பப்ப புதுசு புதுசாக பண்ணி கொடுத்துருவேன். நீ இதெல்லாம் விட்டுறாத்தா. என் வீட்டுக்கு வந்தீன்னா ஒரு 2 நாளில் நான் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவேன்.
மீனு.
இப்போ ஆத்தா சொல்கிறாளே, சின்னப்பத்தா சொன்ன கல்யாணத்தாக்கள், பையனும் நல்லா படிச்சிருக்கானா, நல்ல வேலையில் இருக்கானா, உன்னை விட உண்டனா சம்பளம் வாங்குறானா, அழகோலையும் இருக்கேங்கிறேன், நீ அதுக்கு என்ன சொல்கிற?
ஆயா அந்த எலைன்ஸ்ல ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அந்த பையன் அவங்க பேரண்ட்ஸோட இருக்கணுங்கிறாங்களாம். இந்த காலத்துல எப்படி ஆயா ரெண்டு ஃபேமிலி ஒரே வீட்டுல? ரொம்ப கஷ்டமாயா.
இந்த பாராத்தா 2 பேரும் வேலைக்கு போகையில பெரியவங்களோட இருக்கிறது நல்லது தானே, இதில் உனக்கு என்ன சிரமம்?
ஆயா இப்படிதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி ஜாயிண்ட் ஃபேமிலியில கல்யாணம் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா. பெரியவங்க கோயிலுக்கு போனா அவளை சமைக்க சொல்றாங்களாம். அன்னைக்குன்னு பார்த்து அவளுக்கு ஆஃபீஸ்ல மீட்டிங் இருந்ததாம். சரின்னு ஃபுட்டை ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருந்தாளாம். அதை சாப்பிட்டு இதெல்லாம் ஒரு சாப்பாடா, சாப்பாடை போய் விலைக்கு வாங்கலாமான்னு கேட்குறாங்களாம். ஆன்லைன்ல ஆஃபர்னு 4 ட்ரெஸ்ஸு வாங்கினாலாம். அலமாரி மகர இம்புட்டு துணி இருக்கையில துணி கடையா வைக்க போறான்னு கேக்குறாங்களாம். அதெல்லாம் சரி ஆயா, அன்னைக்கு சினிமாக்கு போலான்னு கிளம்புனா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கேத்தி சாமி கும்பிடணுங்கிறாங்களாம். ஆயா இன்னொரு சொல்லட்டுமா, அந்த வீட்டில் பெரிய செட்டியார் அதுக்கு மேலே 4 வீலர் புக் பண்ணலான்னு போனா இன்னைக்கு மெட்ரோ இருக்கு, ஓலோ இருக்கு, இன்னைக்கு இருக்க டீசல் செலவு, பெட்ரோல் விலைவாசி, மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எல்லாம் எவ்வளோ ஜாஸ்தி, 4 வீலர் தேவையாங்கிறாங்களாம். ஆயா இப்படி தினசரி ஒரு பிரச்சனை. இன்னைக்கு அவளோட லைஃப் ஒரு பெரிய கொஷின் மார்க், டைவர்ஸ்ல வந்து நிக்குது. நமக்கு வேண்டாம் ஆயா இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாம்.
இந்த பாராத்தா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. வரட்டும் போகட்டும், நம்மளும் விட்டு கொடுத்து தான் போகணும். வரட்டும் பார்ப்போம், இல்லைன்னா வேற எதுவும் இடம் பார்ப்போம் உனக்கு. அத்தை சாலா, உன் மக விவரமாக பேசுகிறா, அவளுக்கு ஆகிற மாதிரி நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும். நம்மளும் இந்த கல்யாண லட்சுமி நரசிம்ம பெருமாளை போய் வேண்டிக்கிட்டு ஒரு மாலையை வாங்கிட்டு வா. இந்த பெருமாளாக பார்த்து இந்த இடத்த நல்லா முடிச்சு வைக்கட்டும்.
சரி அத்தா, நாளைக்கே அப்பச்சியை கூட்டிக்கிட்டு போய் அந்த கோயில் வந்துடுறோம்.
வாழகு.
ஆமாத்தா.
வாவுமா.
ஆமா ஆமா ஆமா.
வா அழகு,
ஆத்தா.
வாங்க சித்தி.
வா உமா.
ஆத்தா, ஆயா கிட்ட பழத்தை கொடு.
என்னத்தா வாரதை கூட சொல்லலையே.
ஆமாத்தா, திருவிழாவுக்கு வந்தோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இவ லீவை முன்னாடி சொன்னாலும் உங்களுக்கு ஃபோனில் தாக்கலை சொல்ல. ஆச்சி சும்மா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா அழகு?
நான் நல்லா இருக்கேன் ஆச்சி. அண்ணே சும்மா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
எங்க அண்ணம்டிய காணா?
அசதியா இருக்குன்னு உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கா.
ஓ மீனு எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன் சித்தி.
உன் வேலையெல்லாம் எப்படி போகுது?
சூப்பரா போயிட்டு இருக்கு. எனக்கு ப்ரொமோஷனோட இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிருக்கு.
ஓ அப்படியா, கங்க்ராட்ஸ்டா.
Thank you சித்தி.
என்னது மீனு இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கா? பெரியம்மா சொல்லவே இல்லை. மீனுக்கு இன்கிரிமெண்ட் ஏற ஏற கல்யாண கண்டிஷனும்ல ஏறிட்டே போகும்.
ஆமா, நீ வேற சும்மா இரு, அவளை எதுக்கு சொல்ற? ஆமா உமா, அவ இப்ப கூட ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, அவ ஒத்துக்க மாட்டேங்கிறா, தனி கொடுத்தனை வந்தாத்தே சரிங்கிறா.
அது வேறயா?
அவ இப்ப இந்நேரம் பாத்தீங்கன்னா அவங்க ஆயாட்ட ரெடிமேட் சமையலா எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தா, நீ பார்க்காம விட்டுட்ட.
என்ன மீனு விட்டா ரெடிமேடா மாப்பிள்ளை வேணும்னு கேட்ப போலயே.
உமாவுக்கு எதுவும் தாக்கல் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாத்தா, அவளுக்கு குரு பார்வை வந்துருச்சான். அவங்க அப்பச்சி ஜாதகத்தை கையில் எடுத்துட்டாங்க, கல்யாணம் பேச வேண்டியதுதான்.
எல்லாம் பொருந்தி வந்தும் ஜாதகம் பொருந்தேன்னு விட்டு போற கல்யாணம் தான் அதிகம். யார் வீட்லயாவது செய்ய விருப்பம் இல்லைன்னா பலர் ஜாதகம் பொருந்தலைன்னு தான் தட்டி கழிப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் நமக்கு ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க, நம்மெல்லாம் நல்லா தானே இருக்கோம். அப்ப நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தாங்க. இப்ப செவ்வாய் தோஷம், ராகு கேது பயிற்சி, லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு சனங்க கடந்து தடுமாறுதுங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா பிள்ளைகளுக்கு டைரக்டா 60ஆம் கல்யாணம் தான் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மன பொருத்தம் தான் முக்கியம்.
ஆத்தா, அழகு கூட ஒரு நல்ல தாக்கம் வந்திருக்கு. ஆனால் பையன் பிகாம் எம்பிஏ படிச்சிருக்காங்க, இவன் இன்ஜினியரிங் படித்த மாதிரி வருமாங்கிறா.
இந்த பாருங்க அத்தா, அந்த பையன் தான் 2 டிகிரி படிச்சிருக்கானே, இவ 1 டிகிரி தானே படிச்சிருக்கா. எந்த ஊரு?
பையன் காரைக்குடி. பையனுக்கு அப்பச்சி திருப்பூரில் வேலைக்கு இருந்துட்டு இப்போ சொந்தமாக தொழில் தொடங்கியிருக்காங்க. ஏற்றுமதியில் பணம் கொலுக்கிதான். பையன் அந்த வேலையே மேற்பார்வை பார்க்குறாங்களாம்.
இவ என்ன சொல்றா?
இவ கூட படிக்கிற பிள்ளைகள்லாம் இன்ஜினியரிங் படித்து 2 பேரும் வேலைக்கு போகிற மாதிரி வருமா, தொழில் எப்பயும் ஒரு மாதிரி இருக்குமா, அதில் லாபமும் வரும் நஷ்டமும் வரும்னு சொல்லுதுகளாம்.
ஏன் தா உமா, அதெல்லாம் புரியாத பேச்சு. ஐடி கம்பெனில கூட தான் லே ஆஃப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
மைக்.
ஐடி கம்பெனியில் கூட தான் லே ஆஃப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. செய்யும் தொழிலே தெய்வம். அதில் திறமையும் உழைப்பும் இருந்தால் என்னைக்கும் வெற்றி தான். நம்ம செட்டிய வீடு கை பழகி தான் தொழில் தொடங்குவோம். அப்புறம் எப்படி சோட போகும்? நம்ம தொழில் செஞ்சா மருத்துவ உதவி, கல்வி உதவி, கோயில் திருப்பணி பணி மனசு போல தாராளமாக செய்யலாம்.
வேற ஒன்றும் இல்லை மாமா, நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன். அப்புறம் மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு ஒத்து வருமானு யோசித்தேன், அதுதான்.
ஏன் பிள்ளைங்களா, நீங்கள் வாங்குற சேலைக்கே இது ப்ளவுஸ் அழகழகாக தைச்சு ஆயிரக்கணக்கில் கொடுத்து தைத்து கொடுத்து தைக்கிறீங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் எடுப்பாக இருக்குங்கிறீங்க. நீங்கள் கட்டுற சேலைக்கே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் நல்லா இருக்கும்போது நீங்கள் லைஃப் பார்ட்னரை மட்டும் ஏன் மேட்சாக இருக்குன்னு வேணும் நினைக்கிறீங்க? டாக்டர் மாப்பிள்ளைக்கு டாக்டர் பொண்ணு தான் வேணுங்கிறீங்க, இன்ஜினியர் பொண்ணுக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை தான் வேணும்னு மேட்ச் மேட்சாக தேடாமல் மேட் ஃபார் ஈச் அதராக வாழ்ந்து காமிக்கணும்.
இந்த பாருமா, நீ நல்ல புள்ள, நல்லா சமைப்ப, கோலமெல்லாம் போடுவ, குடும்ப பாங்கான உன் குணத்திற்கு இந்த இடம் நல்லா பொருந்தும். நம்மளும் மாப்பிள்ளைய நேர பார்த்து பேசி முடிச்சுக்குவோம். என்ன சொல்ற, சரிதானே?
ஆயா நீங்கள் பெரியவங்க, உங்கள் அனுபவம் பெருசு, நீங்கள் சொல்கிறதுனால கேட்டுக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் ஆயா, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்காவது நான் வேலைக்கு போகிறத விட மாட்டேன், அதை மட்டும் கேட்டுக்கங்க ஆயா.
ஆத்தா.
இங்கே வருமா, நல்லா நீ வேலை பார்க்கலாம், வீட்டில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இருக்கலாம். புள்ள ஊட்டி பிறந்தா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வேலை ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோம்னே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஆத்தா, அப்போ இந்த தாக்கலையே முடிக்க சொல்லி அவங்க அப்பச்சி கிட்ட சொல்லுவோம்.
சரியத்தா.
ஏத்தா, உன் மகோட்டு பேத்திகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிக்க கடந்து தவிக்கிற, என் மகனுக்கு ஒரு பொண்ணை பார்க்க மாட்டேங்கிற, உன் மக்கதே உனக்கு ஒசத்தி.
அப்படி இல்லைப்பா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வேணுங்க பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் என் பேரனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக சொல்லுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு பேரம்படி சீக்கிரம் வரணும்னு ஆசை இருக்காதா?
சொந்தத்திலேயே பொண்ணு எதுவும் இல்லை. நம்ம உன் புள்ள உன் மக்களே நம்ம வீட்டை நினைச்சாங்களா?
இங்கே வர தம்பி, இந்த பிள்ளைங்க ரெண்டும் சின்னத்துலேருந்து சிதம்பரத்தோட ஒன்றாவே விளையாடி இருக்குங்க. அதனால இந்த பிள்ளைகளுக்கு அந்த எண்ணமே இல்லை. இல்லாட்டி ஆத்தா விட என்ன எங்களுக்கு பத்தாதா?
அந்த காலம் மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்று செஞ்சால் சொந்தமும் விட்டு போகாது, இவளுக்கும் உதவியாக இருக்குன்னு இவங்க அப்பா கூட சொன்னாங்க. ஆனால் இவ தான் மாமா மகன் வேண்டாம்ட்டா.
ஏமாமா, நீ மட்டும் ஒரு 10-15 வருஷம் பின்னாடி பிறந்திருந்தா நானே உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
நானும் தான் மாமாவை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
இந்த அம்மாம்டி கேட்டுச்சுன்னா அவ வேற சண்டைக்கு வேற போறா.
ஏ ஆமாஞ்சா, உள்ள தூங்கிக்கிட்டு இருக்க உங்க மாமிக்கு கேட்டுச்சு. இன்னைக்கு ராத்திரி எனக்கு சிவன் ராத்திரி தான்.
இந்த பாருங்க, விளையாட்டை விடுங்க, நம்ம பேச்சுக்கு வாப்பச்சி.
ஆத்தா, இப்ப கூட தெக்கூர்ல இருந்து ஒரு பெரிய இடத்து பேச்சு வந்துச்சு. அவ நம்ம குடும்பத்தை பத்தி தெரிஞ்சதுனாலே அவ செய்ய பிரியப்படுறாங்க. ஆனா பொண்ணுதான் சத்தமா நிறமா இருக்கு. தம்பி யோசிக்கிறேன்.
அவன் கிடக்குறான், அவன் என்ன ஐஸ்வர்யா ராய் மாதிரி பொண்ணு கேட்குறானா? அவன்கிட்ட போனை போட்டு கூட நான் பேசுகிறேன்.
தம்பி நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
இந்த அப்பத்தை அவங்ககிட்ட பேசணும், நாங்க கொடுக்குறேன்.
தம்பி நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன் அப்பத்தா. ஐயாலாம் நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காக. இந்த ஐயா பிள்ளையார் நோ மீட்டிங்க்கு போயிருக்காக. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமாப்பா?
ஆ சொல்லுங்க அப்பத்தா.
இந்த அப்பா தான் ஒரு கல்யாண தாக்கல் சொன்னேன், நீ அது பொண்ணு மாநிறமாக இருக்குன்னு சொல்றியான். நேரம் என்னப்பா பண்ணுது? நேரம் குணந்தேன் முக்கியம். இந்த காலத்தில் பையங்களுக்கு பொண்ணு கிடைக்காம பொண்ணு கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. அப்படியே பொண்ணு கிடைச்சாலும் நம்மளுக்கு செட்டியோட்டு பொண்ணாக இருந்தால் போதும், நம்மளே நகைபகை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிற நிலமையில இருக்காங்க. 30-35 வயசுக்கு பையங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இந்த சமூகமே கடந்து முழிக்குது. அப்படி இருக்கையில் நம்மளுக்கு நல்ல சம்மந்தமாக வந்திருக்கு. மனுஷன் வீடு நல்ல பிள்ளையா இருக்கும்போது நம்மளோட ஒத்து உணர்ந்து இருக்குங்கிறாங்க. அதனால இந்த இடத்த முடிச்சுக்கினா பரவாயில்லப்பா, நீனு யோசிச்சு கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், கொடுக்குனா எல்லாம் நல்லா நடக்கும். நீனும் நல்லா யோசிச்சு அப்பாட்ட ஒரு நல்ல பதிலாக சொல்லப்பச்சி.
சரி அப்பத்தா.
இந்த அப்பாட்ட ஃபோனை கொடுக்குறேன்.
சொல்லு தம்பி.
ஆ ஹலோ அப்பா, அப்பத்தா சொல்கிற மாதிரி அம்மாவையும் அப்பத்தாவையும் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணையே பார்த்து பேசி முடிச்சிடுங்கப்பா.
ரொம்ப நல்லது தம்பி. வேற ஏதாவது தாக்கம் இருக்கா?
இல்லை வேற ஒன்றும் இல்லைப்பா.
சரிப்பா, நான் வச்சிடுறேன்.
ஆ ஓகே பாய்ப்பா.
சரிப்பா.
இந்த பரத்தசாலா நம்ம சொல்கிற விதத்தில் சொன்னால் பிள்ளைங்க கேட்டுக்குங்க. இந்த தம்பி மகனும் சரிங்கிறேன், உமாவுக்கும் பேசி முடிவாயிருக்கு. நம்ம மீனுக்கும் சொல்லுவோம், ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் சொன்னால் அவளும் புரிஞ்சுக்குவா. இந்த இடத்தையே பார்த்து முடிக்க பார்ப்போம்.
சரியாத்தா, நீங்களும் சொல்லியிருக்கிய, அவங்க அப்பத்தாவையும் சொல்லி சொல்ல சொல்லுவோம். எல்லாரும் சொன்னா அவளும் சரின்றுவா. இந்த சம்மந்தத்தையே முடிக்கிறதுக்கு பார்ப்போம்.
இந்த இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க.
நம்ம பிள்ளைங்களுக்கு அதுக்கு நினச்ச மூப்புக்கு விடாமல் நம்ம நல்லதுகளை நல்லா எடுத்து சொல்லி ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் சொன்னால் பிள்ளைங்க நல்லா கேட்பாங்க. நாளை கல்யாணம் முடிஞ்ச அப்புறமும் அந்த பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து ஒத்து உணர்ந்து இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும். பொதுவாக ஜாதகம் ஜாதகம்னு தூக்கிட்டு தெரியாமல் ஒருத்தர் ஜாதகம் பார்த்தா சரின்னு ஒத்துக்கணும். இல்லை ஒரு நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து முடித்தா நம்ம சமூகத்தில் நிறைய கல்யாணங்கள் முடியும். அப்போ சிறப்பாக இருக்கும் நம்ம சமூகம்.
சொல்லுங்க.
தேங்காய் எடுத்து வைங்க. பிள்ளைல தேங்காய் எடுத்துக்கின்னு வாங்க.
இந்த அழகு இந்த தேங்கலையும் அவருடையும் எடுத்து வைங்க. இந்த பிள்ளைகளையும் கூப்பிடுங்க.
இந்த வரேன் ஆத்தா.
அண்ணன் எந்திரிச்சிட்டாளான்னு பாருங்க, காப்பி ஓட சொல்லுங்க.
ஆயா, ஐயாவும் நீங்களும் எல்லா வருஷமும் எல்லா நியூ இயருக்கும் எங்களை மாமா விட பெரியம்மா விட எல்லாரையும் ஃபேமிலி டூர் கூட்டிகிட்டு போவீங்கல்ல. இந்த தடவை வேணா அதை கேன்சல் பண்ணிட்டு சென்னையில் ராஜா முத்தையா ஹாலில் பெரிய அளவில் நகரத்தார் மகளிர் மாநாடு நடக்குதா ஆயா? அதான் நம்ம ஐயாவோட ஃப்ரெண்டு நகரத்தார் மலர் இளங்கோ ஐயா இருக்காங்களா, அவங்க தலைமையில் பிரம்மாண்டமாக நடக்குதா ஆயா? நம்ம வேணா அதுக்கு போயிட்டு வந்துடுவோமா?
ஐயாட்ட சொல்லி போவோம் அத்தா.
ஆயா, அப்படியே பக்கத்துல ராணிவேமை ஹாலில் காரைக்குடி சந்தை போடுறாங்களா ஆயா? அம்மா வேற எனக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் வகை வகையாக வாங்கி நல்லா பரப்பணும்னாங்க. அதனால அதையும் போய் அப்படியே பார்த்து வாங்கிடுவாயா.
சரி அத்தா, போயிட்டு வருவோம்.
மாமா சீக்கிரம் நம்ம எல்லாரும் சென்னை போகிறதுக்கு வேனை புக் பண்ணுங்க மாமா. அப்படியே வரும்போது உங்கள் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எல்லா கார்டையும் எடுத்துகிட்டு வந்துருங்க மாமா.
Visiting card, visiting card.
ஐயா, அதை வச்சுக்கிட்டு என்ன மாமா பண்ணுறது? ஏன் மாமா உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா?
ஆமா, அன்னைக்கு சுந்தரத்தோட எனக்கு மீட்டிங் ஒன்று இருக்கு. அதுவும் இல்லாம சந்தைக்கு வந்து நான் என்னத்தான் பண்ண போறேன்?
நீங்கள் சந்தையில் வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம் மாமா. உங்கள் கார்டை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, மாமியை எங்களோட விட்டுருங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். மாமிக்கும் அப்படியே ஷாப்பிங் முடிச்சிடுறோம்.
இப்ப தானே மாமிக்கு சேலம் சந்தையில வகை வகையா எல்லா சேலை துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
மாமா, அது 6 மாசம் முன்னாடி.
ஓ, 6 மாசம் ஆச்சா?
அண்ணே, நம்ம வேணா அந்த தெக்கூர் தாக்கல் சென்னையில் தானே இருக்காங்க, அப்படியே இதுக்கெல்லாம் போயிட்டு அவங்களையும் பார்த்துட்டு வந்துடுவோமே.
நல்ல யோசனையா தான் இருக்கு. நேத்தா அப்போ ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமா?
உங்க அப்பச்சிட்ட சொல்லி அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்ப்பா.
ஏ மீனு, மாமாவோட காசை கரைக்க நேரம் வந்துருச்சு.
நேரம் வந்துச்சு.
ஐயோ, அப்புறம் நான் சொல்ல சொல்ல லிஸ்ட் எழுதிக்கோ மீனு, என்னென்ன வாங்கணும்னு.
சொல் சொல்.
மங்களசரம், வைர காப்பு.
ஆ, எல்லாம் ரெண்டு ரெண்டா.
ஓகே ஓகே எழுதிக்க. அப்புறம் ஜிமிக்கி, வைர ஒட்டியானம்.
ஒட்டியானோ?
ஏ, எனக்கு ஆன்டிக்கு.
ஓகே ஓகே, உனக்கு ஆன்டிக்கு. அப்புறம் ஆயாவுக்கு வந்து கண்ணாடி சிலை. அப்புறம் அம்மா பெரியம்மாக்கெல்லாம் நகை என்னென்ன வேணுமோ அவங்களுக்கும்.
நகை வாங்குறது பெருசு இல்ல, அதெல்லாம் எங்க சேவ் பண்ணுவீங்க?
Don't worry மாமா, அதை வைக்கிறதுக்கும் பொட்டகமும் அங்கேயே வச்சிருக்காங்களாம். அதையும் வேணாலும் ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கிடுவோம். மாமா குறுக்க குறுக்க பேசாதீங்க மாமா, அப்புறம் லிஃப்ட்ல ஏதாவது விட்டு போயிரும் மாமா.
நீ விட்டு போறதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இங்க என்னென்ன விற்கிதோ அதெல்லாம் வாங்குங்க. விட்டு போச்சுன்னா அடுத்தது வளையப்பட்டில் ஒரு சந்தை போடுறாங்களாம், அங்கே போய் வாங்குங்க. அங்கேயும் விட்டு போச்சுன்னா கோயம்புத்தூர்ல ஒரு சந்தை போடுறாங்களாம், மிச்சத்தை அங்கே வாங்கலாம்.
ஏ ஆமா மீனு, நான் சொல்லணும்னு நினைச்சேன். வளையப்பட்டியிலையும் டிசம்பர் 24, 25 வளையப்பட்டியில சந்தை போடுறாங்களாம். மல்லியாச்சி, அலமாச்சி, விசாலாட்சி தலைமையில பிரமாதமா ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கான். எனக்கு வேணா காரைக்குடி சந்தையில எல்லாம் வாங்கிக்கலாம், உனக்கு வேணா வளையப்பட்டி சந்தையில வாங்கிக்கலாம். ஓகே தானே?
Double okay.
என்ன என்ன மாமா சும்மா நிக்கிறீங்க? சீக்கிரம் வேனை புக் பண்ணுங்க மாமா.
ஏத்தா, இவங்க சொல்ற லிஸ்டெல்லாம் பார்த்தா ஒரு வேன் பத்தாது போல இருக்கு. நம்ம போறதுக்கு ஒரு வேனும், இவங்க வாங்கிட்டு வர சாமானை கொண்டு வர்றதுக்கு இன்னொரு வேனும், ரெண்டு வேனா சொல்லிடுறேன்.
அழகு அழகு, இந்த பாரு, இருக்கு. இந்த பாரு, 3 கல்யாணம் முடிவாயிருச்சு. kalyanamam kalyanam, இனி என்ன நமக்கெல்லாம் கொண்டாட்டம்.
முன்னாடி.
தெய்வானை ஆட்சியாக திருமதி மீனாள் பழனியப்பன் ராயவரம். விசாலாட்சி ஆட்சியாக மீனாள் அழகப்பன் வேந்தன்பட்டி. சாத்தப்பனாக சுதா காசி குளிபிறை. மூத்த பேத்தி மீனுவாக தேனு சக்தி வடிவேல் வளையப்பட்டி. இளைய பேத்தி உமாவாக உமா குமார் வளையப்பட்டி. அழகுவாக சித்ரா பஞ்சு நான்.